சரி, தள்ளி நின்று மனோஜ்.
இந்த பக்கம் பாருங்க.
அங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். 108 வாராகி அம்மன் ஆலயத்திலிருந்து வாராகி உபாசகர் சுஜி ஜீவலிங்கம் அம்மையார் பேசுகிறேன். குழந்தைக்கு திருமணம் வரம் வேண்டி 3 மாதத்துக்கு முன்னாடி அவங்களோட அம்மா நம்ம ஆலயம் தேடி வந்திருந்தாங்க. அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. 3 மாதத்துக்குள்ள திருமணம் நல்லபடியாக அமையும்னு சொல்லிட்டு அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. அதன் பேரில் பொண்ணுக்கு 90 நாள், அதாவது 3 மாதத்துல திருமணம் முடிஞ்சு இன்னைக்கு அம்மாவுக்கு மாங்கல்ய தானம், அதாவது தாலி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு கிளாப் பண்ணி. கௌரி நாராயணி நமோஸ்துதே.